தண்ணி தண்ணி ஓடியாங்க, சுத்தமான தண்ணி, சுவையான தண்ணி. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ஓடியாங்க, தண்ணி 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 தண்ணி.
ஏண்டா தாண்டவராயா?
என்னடா தேவிட்டே அண்ணே?
டேய், வெளியூர்ல இருந்து லாரியில தண்ணி கொண்டு வர்றோம். அது அப்படியே ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரீட்டுக்குள்ள விட்டா எவ்வளவு சௌரியமா இருக்கு. அதை ட்ரக்ல சேஞ்ச் பண்ணி சந்து சந்தா போகும்போது ரொம்ப டயர்டா இருக்குடா.
ஆமா, ஒரு டாடா சீரா, மாருதி, பிளைமூத்து, அம்பாசிடர் இப்படி கொண்டு வந்தா ஈஸியா இருக்கும்ல.
எது ஒரே ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து வந்து ஒரு வீட்டு கக்கூஸ்குள்ள வச்சுட்டு ஓடி போயிருதா? உன்கிட்ட நான் ஐடியா கேட்டேன் பாரு. என்ன கேட்கிற? போய் தண்ணி விடுறா. ஏமா இங்க வா. என்ன தண்ணி பிடிக்கிறதுக்கு மேக்கப் எல்லாம் போட்டு தலையில பூவெல்லாம் வச்சு கும்முன்னு போறீங்க?
என்ன பண்ணி தொலைறது? இப்படி போனதான் உங்க முதலாளி தண்ணி விடுறேன்னு சொல்றாரு.
என்ன முதலாளியா? அந்த நாய் அப்படியே சொல்லிச்சு.
ஆமா.
நீ போ, நான் வர்றேன்.
சும்மா இருங்க, சண்டை போடாதீங்க. எல்லாம் லைன்ல நில்லுங்க. வயசு பொண்ணு எல்லாம் முன்னாடி வாங்க, ஓல்டு லேடி கூட பின்னாடி போங்க.
தம்பி ஒரு குடம் தண்ணி விடுப்பா, எல்லாரும் இடிச்சு பின்னால தள்ளிட்டாங்க.
இங்க பாரு, வயசு பொண்ணுக்கு தான் முதல் தண்ணி. உங்களுக்கு எல்லாம் மிச்சம் மீதி இருந்தா தான் கடைசி கோடு.
நானும் ஒரு காலத்துல வயசு பொண்ணா இருந்தவதான்.
அத உன் புருஷன் சொல்லு. போங்கட்டே, சீக்கிரம் கம்மியா.
தம்பி ஒரு குடம் தண்ணி விடுப்பா.
என்ன புடி, உனக்கு அறிவு இல்ல? எத்தனை சொல்றது? வண்டியில வந்து அந்த டிரைவர் போய் சொல்ல, இங்க வந்தா உன் சொல்லையா? போகட்டு, ஒரே டென்ஷன் அப்பா, டென்ஷன். யார் அது? அண்ணே,
என்னடா வெண்ண ஆளை பார்த்தா அண்ணன், பாக்கலன்னா டிரைவர் பயலா?
அந்த எழுத்தாப்புல வந்த லாரி டிரைவர்.
அடச்சி நாயே, எதிரில் வர்ற லாரி பார்த்து ஓட்ட வேண்டியது என் வேலை, நீ ஏன்டா பாக்குற?
நாக்கு உளறிச்சுண்ணே.
மவனை உளறதுக்கு நாக்கே இல்லாம பண்ணிடுவேன். ஏண்டா ஐஸ்ல வச்ச டெட் பாடி மாதிரி ஒரு உருவத்தை வச்சுக்கிட்டு தண்ணி பிடிக்க வர்ற போற பொண்ணு கிட்ட அழிச்சாட்டிமா பண்ற?
நான் ஒரு கலைஞன், அழக ரசிக்கிறவன். ஏனோ
செருப்பு பிஞ்சு போயிரும். You know. இங்க பாரு, இனிமே பெருசு சிறுசுன்னு வித்தியாசம் பார்த்து தண்ணி விட்ட மவனை உன் மூஞ்சில மார்க் போட்டுருவேன். அந்த கிழவி பாவம் ஒரு குடம் தண்ணிக்கு எவ்வளவு நேரமா கெஞ்சிட்டு நிக்குது. என்னமோ உங்க அப்பா வீட்டு சொத்தை அள்ளி கொடுக்குற மாதிரி ரொம்ப ஓவரா அழுத்துக்கிறியா. இங்க வா. கிழவி, வீட்டுல வேற யாருமே இல்ல. தண்ணி பிடிக்க வரும்போது பொட்டுன்னு உளுந்து மண்டை போட்டா யார் பதில் சொல்றது?
வீட்டுல என் மவனும் மருமவளும் இருக்காங்க தம்பி.
ஏன் உன் மருமகன் என்ன மைசூர் மகாராணியா? அந்த நாய் வந்து தண்ணி பிடிக்க மாட்டாளா?
அது என்னமோ தம்பி, தண்ணி லாரி சத்தம் கேட்டாவே என் மருமகளுக்கு கால் வலி தலைவலி வந்துருது, இடுப்பு வலின்னு.
இன்னைக்கு எது வலிக்குதுன்னு சொன்னா? வா பாக்கலாம்.
அவரு டிரைவரு, நான் கிளீனரு. வயசு பொண்ணு எல்லாம் முன்னாடி வாங்க, கிழவி எல்லாம் பின்னாடி போங்க, போங்க போங்க.
பாட்டி, இதான் உன் மருமகளா?
ஆமா.
ஏமா நல்ல வீங்கின பூசணிக்காய் மாதிரி உடம்ப வச்சுக்கிட்டு இந்த கிழவிய தண்ணி எடுக்க சொல்றிய, ஏன் நீ வந்து எடுத்தா குறைஞ்சு போயிடுவியா?
இடுப்பு சுளுக்கு பிடிச்சிருக்கு.
இடுப்பா? அது உன் உடம்புல எந்த பகுதியில் இருக்கு?
ஆமா, இது என்ன திங்கிறதுக்கா இல்ல வீட்டுக்குள்ள வச்சு வியாபாரம் பண்றதுக்கா?
கண்ணு வைக்காத உடம்பு இழைச்சிரும்.
ஆமா, கண்ணை புடுங்கி உன் மேல வைக்கிறாங்க.
குஞ்சுமணி குஞ்சுமணி,
ஏய், என்ன குஞ்சு மணி கோழி மணின்னு யாரா நீ? திறந்து உன்ன நாய் நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிட்ட.
அவ புருஷங்க.
என்னடா கையில?
விளக்கெண்ண இடுப்புல சுருக்கு.
எதுக்குடா? ஏண்டா உன்னை மார் மேலையும் தோள் மேலையும் தூக்கி வளர்த்த பெத்த தாயை தண்ணி எடுக்க விட்டுட்டு இந்த கடல் பண்ணிக்கு சுளுக்கு எடுக்க விளக்கெண்ண வாங்கிட்டு வர்றேன். ஏய், குடத்தை வாங்கிட்டு போய் தண்ணி புடி.
யோ முடியாது போயா.
ஏய், விட்டனா தலை ஓட்டுக்கு மேல போயிடும். ச்சே, இந்த தண்ணி பிரச்சனை ஜனங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. அங்கிருந்து தண்ணி வருதுன்னானுங்க, இங்கிருந்து தண்ணி வருதுனானுங்க, கண்ணில் இருந்து தான் தண்ணி வருது.
ஓ பா,
என்னடா வயித்தை கிளீன் பண்ணிட்டியா?
நல்லா போச்சுண்ணே.
ரைட் சொல்றியே. இந்த பார், இனிமே ஒழுங்கா வண்டியில உட்கார்ந்து வரணும். அங்க நிறுத்துங்கண்ணே, இங்க நிறுத்துங்கண்ணே, டயரு கீழே எலுமிச்சம்பழத்தை வச்சு நசுக்கிற மாதிரி நசுக்கி போடுவேன். என்ன வண்டியில பண்ணி அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன்.
ம் பிரதர், அண்ணே நான் கொஞ்சம் தூங்கணும், வண்டியை ஸ்லோவா ஓட்டி போங்க.
என்னது? ஆ, ஏன் லாட்ஜ் போட்டு தூங்கிட்டு போலாமா?
இது நல்ல ஐடியா இருக்கே.
செரு பிஞ்சு போயிடும். சைடுல உட்கார்ந்து தூங்கிட்டு வந்த கதவை திறந்து ஒரே மீதி உருண்டு போயிடுவேன்.
இதுக்கு தான் ஒரு டிவி டேக் வச்சிருக்கீங்களா?
என்னது டிவி டெக்கா? ஏண்டா இது என்ன ஓமினி பஸ்ஸா? போடா.
என்ன திடீர்னு பிரேக் போட்டீங்க?
எனக்கு முன்னாலே ஜம்ப் பண்ணிட்டியா?
ஆமா.
இது இந்தா அஞ்சு ரூபா, போய் பரோட்டா சாப்பிட்டு ரெண்டு மணி நேரம் லேட்டா வா.
ஐயா பசிக்கலையே.
ஏ, வயிறு இருந்தா பசிக்கு, பானை மாதிரி வயிறு வச்சிருக்க, உனக்கு பசிக்காதா?
பசிக்கலன்னு சொல்றேன்ல.
அப்ப உனக்கு பிடிச்ச பிரியாணி சாப்பிட்டு வா.
பிரியாணி சாப்பிடலாம், கர்ம விளையாடி போச்சே.
எவ்வளவு நீ சந்தர்ப்பம் பார்த்து அடிப்பியே.
இருபத்தஞ்சு ரூபா கொடுங்க, சீக்கிரம்.
இந்த புடி, இந்த பாரு, சாப்பிட்டுட்டு பக்கத்து தியேட்டர்ல அண்ணாமலை படம் ஓடுது, இன்டர்வெல் வரைக்கும் பார்த்துட்டு லேட்டா வா.
எது சினிமா இல்ல, ஒரு பத்து ரூபா கொடுங்க.
ஆ
சீக்கிரம்.
ஆ போ.
அப்புறம் ஒரு பயிர் விஷயம் தம் அடிக்கணும்ல.
எதுக்கு தம்மு? ம், இர்ரா போ.
வரட்டுமா?
ஆ பாரு, கடவுள் படைப்பில துளியூண்டு இன்பத்துக்காக இந்த நாய்கிட்டெல்லாம் நான் இம்சப்படுறேன் பாத்தியா?
இருங்க, உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
எனக்கு.